ஓம் நாராயணாய வித்மகே வாசுதேவாய திமிகி தன்னோ விஷ்ணு பிரஜோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவாய திமிகி தன்னோ ருத்ர பிரஜோதயாத். ஓம் ரங்கநாத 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 பாகிமாம் ரங்கநாத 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 ரட்சமாம் ரங்கமணி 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 பாகிமாம் ரங்கமணி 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 ரட்சமாம். இப்பது இப்ப நம்ம பார்க்க போறது என்ன? வைகாசி மாத பிறப்பு. வைகாசி மாதம் இந்த விசுவாவசு வருஷத்தினுடைய முதல் விஷ்ணுபதி மகா புண்ணிய காலம். புண்ணிய காலம் என்பது தினமும் உள்ளது. மகா புண்ணிய காலம் என்பது அற்புதமான சகல கோடி சித்தர்கள், மகான்கள், தேவாதி தேவதர்கள், தேவதைகள் அத்தனை பேரும் மனித உருவிலே அவரவர்கள் குருவும் மனித ரூபத்தில் சூக்ஷம ஸ்தூல சரீரத்திலே வந்து வழிபட இருக்கின்ற ஞானபத்திர கிரந்தத்திலே குறிக்கப்பட்ட நல்ல நாள் மா மாத பிறப்பு என்று சொல்கின்றோம். அதுதான் விஷ்ணுபதி மகா புண்ணிய காலம். உத்தராயணத்திலே இரண்டு, வைகாசி மற்றும் நம்ம முன்னாடி பண்ணோம் மாசி மாதம் பண்ணோம், இப்போது வைகாசி மாதம். இனிமேல் தட்சிணாயன புண்ணிய காலம், அப்படி ரெண்டு வருகின்றது. இந்த நெல்லித்தோப்பினுடைய ரங்கநாதர், இந்த ரங்கநாதரை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் நாம் நாதமுனிகளுடைய சரித்திரத்தை, அவருடைய சரீரத்தை எடுத்து பார்த்தால் அவர் சதா சர்வகாலமும் நாராயணனுடைய திருநாமத்தை அஷ்டாட்சரம் ஓதிக்கொண்டே இருப்பார். அவர் பார்க்காத, அவர் வணங்காத மகான்களோ சித்தர்களோ கிடையாது. ஆனால் தன்னை எளிமையான சீடனுக்கும் கீழே ஒரு நிலையில் தன்னை நிலைநிறுத்தி இறைவனுடைய ஒரு மகிமையை தான் மனதிற்குள் உணர்ந்து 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 அதை தனக்கே தெரியாமல் பாசுரங்களாக பல கோடி அர்த்தங்கள் நிறைந்த பல நல்ல செயல்களை செய்யும் பொழுது ஒரு நாள் நாதமுனிகள் நடந்து சென்று வருகின்றார். கீழ்திசை சமுத்திரத்திலிருந்து நாதமுனிகள் பாத யாத்திரையாக மனித ரூபத்திலே வரும்பொழுது நாம் சொல்லுகின்ற மின்மினி பூச்சி போல மினுக் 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 என்று ஒரு ஒளியானது போய்கொண்டே இருக்கின்றது. சிறு நடை பெருநடை பெருநடை சிறுநடை மாறி மாறி அந்த வெளிச்சமானது பெருகி கொண்டு போகும்போது நாதமுனிகளும் அங்கே சென்றார். சென்று கொண்டே இருக்கும்போது அந்த வெளிச்சம், அந்த ஒளியானது அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக மறைந்து ஒரு இடத்தில் ஒரு பெரும் ஒளியாக அப்படியே யாரோ படுத்தது மாதிரி பார்த்தார். நாதமுனிகள் மிக அமைதியாக தன்னை நிலைப்படுத்தி ஆழ்ந்த சிந்தனையில் இருக்கும்போது இங்க சயன கோலத்திலே ஒரு படுக்கையிலே பாம்பு கிடையாது, ஆதிசேஷன் கிடையாது, தன் தன் தரையிலே அந்த காலத்திலே இந்த நெல்லித்தோப்பானது உயர்ந்த இடமாக இருக்கும்போது பெருமாள் அசந்து அயர்ந்து தனது பக்தனுக்கு திருக்காட்சி கொடுத்தார். இந்த பெருமாள் எப்படிப்பட்டவர்? சுதை என்றால் நாம் என்ன சொல்கின்றோம்? நம் கண்களுக்கு நமக்கு தெரிந்தவரை காரை, சுண்ணாம்பு இவைகளெல்லாம் வைத்து சிமெண்டு, கலர் பெயிண்டு இதெல்லாம் வச்சு ஒரு உருவத்தை இறைவனுடைய திருமேனியை செய்தார்கள் என்பதுதான் நமக்கு தெரியும். ஆனால் இந்த ரங்கநாதருடைய மகிமை நவபாஷாண தத்துவத்தில் ஆன பல கோடி மூலிகை துகள்கள், பல கோடி மூலிகை மகத்துவம் சொல்ல முடியாத மருத்துவ மூலிகை தேவாமிர்த சக்திகள் நிறைந்த மூலிகைகளாலான தனது திருமேனியை அப்படியே அமர்ந்து அப்படியே சாய்ந்து படுத்து விட்டார். இங்க பள்ளி கொண்ட பெருமாளாக, பள்ளி என்றால் படுத்தது, திருப்பள்ளி என்றால் அவர் ஒரு தலையிலே ஏதோ ஒன்று கையையோ ஆதிசேஷனோ இப்படி தான் படுத்து கொண்டு திவ்யமான காட்சி தருகின்ற சுதைமூர்த்தி ரங்கநாதர் நவபாஷாண தத்துவத்தை வேறு உலகிலே எந்த இடத்திலும் இந்த பூமியில் பார்க்க முடியாது. இந்த இடமானது எங்கே இருக்கின்றது? கும்பகோணத்திலிருந்து சென்னை செல்லும் மார்க்கத்திலே திருப்பனந்தாளுக்கு அருகிலே சோழபுரம் மீன் சுருட்டி, மீன் சுருட்டி என்று சொல்வார்கள். அந்த மீன் சுருட்டி மெயின் ரோடிலிருந்து மேற்கே ஒரு மூன்று மைல் தூரத்திலே அற்புதமான விஷ்ணுபதி ஸ்தலம் இருக்கின்றது. இந்த பெருமாளுக்கு நாம் எப்பொழுதும் போல பால், தயிர், வெண்ணெய் இவைகளால் அபிஷேகம் கிடையாது. ஆனால் உயர்ந்த மூலிகா தத்துவம் நிறைந்த சாம்பிராணி தைலத்தை அதே இடத்தில் பரிமளிக்க தயாரித்து அவ்வப்போது இந்த ரங்கநாதருக்கு சாத்தப்படும். நாம் இதில் என்ன செய்ய வேண்டும்? இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்திலே எதிர்வரும் காலங்கள் எல் எல்லாமே நாளைக்கு என்ன அப்படி என்று கேட்கின்ற நிலையில் இருக்கும். நான் எப்படி இருப்பேன், எப்படி இருப்பேன், அது நடக்குமா, இது நடக்குமா, எல்லா விதமான காரியங்களும் நடப்பதற்கு நாம் மூன்று கடமைகளை காரியங்களை செய்தாக வேண்டும். முதலில் விஷ்ணுபதி புண்ணிய காலத்திலே பல லோகத்திலிருந்து தேவர்கள், ரிஷிகள், மும்மூர்த்திகள், ஞானிகள், பரமஹம்சர்கள், பித்திருக்கள், வேத வேதியர்கள், அந்த வேத வேதியர்கள் இந்த வந்து இந்த பூலோகத்திலே வந்து இறங்கி பல ஆலயங்களிலே விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை வேத மந்திரங்களை ஓதி தர்ப்பணங்களை எல்லாம் நிகழ்த்தி இன்னும் பல பூஜை அந்த பூஜா விதானங்களை எல்லாம் நடத்தி அந்தந்த ஸ்தலங்களுக்கு அந்தந்த கோவிலுக்கு தக்கவாறு அந்த பூஜை முறைகளை பரிபூர்ணமாக நடத்துகின்றார்கள். பல வருஷங்களாக தேங்கி போயிருந்த நமக்கு இந்த லௌகீக நல்ல காரியங்கள் நின்றே போய்விட்டது. அப்படி தேங்கி இருக்கின்ற நல்ல காரியங்கள் இந்த விஷ்ணுபதியில் கலந்து கொள்பவர்களுக்கு தடங்கள் இல்லாமல் அது நிவர்த்தியாகி மனமகிழ்வை ஏற்படுத்தப் போகின்றது. இரண்டு, இதை காண கிடைக்காத அரிய பல விஷயங்கள் எல்லாம் இன்னும் நம் கண்ணுக்கு புலனா தெரியாமல் புலனாகாமல் இருக்கின்றதெல்லாம் நடக்க இருக்கின்றது. உதாரணமாக நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? நீர் மாவு கோலம் எல்லாரும் தெரிவாங்க. மாவு கோலம் என்பது அப்படியே அரைத்த மாவை தண்ணீரில் கரைக்காமல் போடுவது மாக்கோலம். அதை நீரில் தேய்த்து துணியை வைத்து கொண்டு அப்படியே இழைக்கோலம் என்று கூட சொல்வார்கள். புள்ளி வைத்து ஐந்து புள்ளி, ஏழு புள்ளி, ஒன்பது புள்ளி, பதிமூணு புள்ளி, பதினாறு புள்ளி, முப்பத்தி ரெண்டு புள்ளி, நூற்றி எட்டு புள்ளிகள் வரையும் கோலங்களின் மகிமை என்பதை நாம் பல முறை அதனுடைய அர்த்தங்களையும், கல்யாண திருக்கோலம், படிக்கோலம், இப்படி ஹிருதய கமல கோலம், இப்படி ஆறு புள்ளி எட்டு புள்ளி பல நீர்க்கோலங்களை அங்கே நாம் இடும் பொழுது நமது முதலில் தீருகின்றது என்ன? மாத்திருக்கடன். முதல் நாளே ஊற வைக்கின்ற அந்த மாவிலே மாத்திருக்கடன், பித்திருக்கடன், தேவக்கடன், ரிஷிக்கடன் இவையெல்லாம் இந்த கோலம் போடும் பொழுது அப்படியே ஒன்று ஒன்றாக கரை கரைந்துவிடும். இப்படி ஆலயம் முழுவதும் நீரை தெளித்து அதற்கு பிறகு அந்த நீர்க்கோலம் போடும்போது உங்களுடைய பித்திருக்கள் அப்படியே மனம் இறங்கி மனம் குளிர்ந்து உங்களது பித்திருக்கடனை அடியோடு கழித்து உங்களுடைய சொல்ல முடியாத மனக்குறைகளை, எத்தனையோ பேர்ட்ட சொல்ல முடியாது, அப்படியே பார்க்கறதுக்கு சந்தோஷமா தெரியும், அந்த மனக்குறைகள் அறவே களைந்து விடுகின்றார் ரங்கநாதர். நம்பணுமா? வாருங்கள், நெல்லித்தோப்பு செல்வோம். ரங்கநாதருடைய திருக்கோயில் இந்த ஆலயம் முழுவதும் விஷ்ணுபதி மகா புண்ணிய கால நேரமான காலை முதல் இந்த நற்காரியத்தை நிகழ்த்த தயாராக வாருங்கள். திருவிளக்கேற்றி அங்கே என்ன செய்யணும்? மனசுல ஒரே கொந்தளிப்பு, திடீர் திடீர் என்று ஆஸ்பத்திரி போவாங்க. காலையில் அப்பா, மத்தியானம் பிள்ளை, இரவு அம்மா, தங்கை, அக்காக்கள் போய்கொண்டே இருப்பார்கள். ஒன்று மாற்றி ஒன்று. நம்ம சொல்லுமே விளையாட்டுக்கு, ஒரு பாடி போகுது, ஒரு பாடி வருது. ஆனால் சும்மா சொல்கிறேன், பாடி என்றால் இந்த சரீரம், இறப்பு என்பது கிடையாது. அந்த படாத பாடுபட்டு அங்கே இரவு பூரா பகல் பூரா உண்ண உணவு இல்லாமல் உறங்க இடம் இல்லாமல் உட்கார்ந்து கொண்டே கவலையில் தோய்ந்து அப்பொழுதுதான் நினைப்போம், கடவுளே நான் என்ன பாவம் பண்ணேனோ, ஏன் இப்படி என்ன படுத்துற? முதல்ல ரெண்டாவது அவங்கள ஏன் படுத்துற, கொண்டு போனேன் ஒரு தடியாக வேலை முடிஞ்சு போச்சு, இப்படியெல்லாம் நினைக்கிற அது யதார்த்தம்தான். ஆனால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? இந்த மிக மிக தேவ சக்திகள் வாய்ந்த ஏன் நடந்து காட்டியது, எப்பேற்பட்ட வன்முறைகளையும் தடுத்து நிறுத்துகின்ற அற்புதமான தெய்வீக சக்தி நிறைந்த இந்த மன, அதாவது உள் உள்ள மனசுக்குள்ள உள்ள அனல் அப்படியே நெருப்பு போல இருக்கின்ற அப்படியே அழற்சி, அந்த அழலை நீக்கி அந்த சாந்தத்தை கொடுக்கின்ற அந்த தூப முடிச்சு தூப மூலிகையை இதை ஏற்றி மனசை முழுமையாக சந்தோஷப்படுத்தி சாந்தம், அமைதி, நிம்மதி கண்டிப்பாக கிட்டுவதை நீங்கள் கண்கூட காணலாம். இதற்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும்?